வணக்கம் நண்பர்களே. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலையில தான் இன்றைக்கு இலங்கையினுடைய அரசியல் இருந்து கொண்டு இருக்குது. அது வடக்கா இருக்கட்டும் தெற்கு பகுதியாக இருக்கட்டும், இரண்டு பக்கத்திலேயும் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மாதிரி தான் அரசியலுடைய போக்கு இருந்து கொண்டிருக்குது. அது தமிழ் அரசியல் கட்சிகள் எல்லாம் அடிபட்டு போச்சு, இல்லாமல் போயிட்டுது. ஆனால் இருக்கிற சில நடவடிக்கைகளை பார்க்கல தமிழரசு கட்சியிலையும் அதே நிலைப்பாடு இருக்குது. தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் என்ன செய்யுதென்றால், இங்கே மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு ஜனாதிபதியாக வந்துட்டார் அனுரகுமார திசநாயக்க. இவரை விழுத்துறன்னு சொன்னால் மிக கஷ்டம். ஏனென்றால் இப்போ ஒரு இயற்கை அனர்த்தம் வந்து பார்த்துட்டு போயிட்டுது, வேறு வேறு கஷ்டங்களும் இங்கே வந்துட்டுது. எல்லாத்தையும் வெட்டியாடி ஓரளவுக்கு நிறைவு செய்து கொண்டு ஒரு நிமிர்ந்த நடையோடையும் ஒரு நெஞ்சுரத்தோடையும் ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக விளம்பரத்தை பார்க்கல வேறு வழி இல்லை. இங்கே வந்து மத ரீதியாக இல்லை அந்த புத்த பிக்குகளை வச்சு தானே ஏதாவது செய்ய வேணும் என்ற நிலைக்கு வந்துட்டு சிங்கள அரசியல்வாதிகள் என்ற மாதிரி தான் இன்றைக்கு நடவடிக்கைகள் இருக்கிறதை வச்சு தான் நான் இன்றைக்கு சொல்றேன். என்ன வேண்டா, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலைக்குத்தான் இன்றைய அரசியல் கட்சிகள் இருக்கின்றதை பற்றி இன்றைய செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை என்னுடைய செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு லைக் பண்ணி விடுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2026. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு 3 செய்தி இருக்குது. இந்த புத்தபிக்குகள் என்ன செய்யணும் என்று சொன்னால் வேற வழி இல்லை. புத்தபிக்குகள் மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் என்ன செய்யணும்னா புத்த பிக்குகளை தூண்டி விடலாம் என்ற நோக்கத்தோடு ஒரு அடுத்த கட்டமாக ஒரு நடவடிக்கைக்கு வெளிக்கிட்டிருக்கணும். என்ன என்று சொன்னால், இனி வரும் காலங்களில் ஒரு 8000 புத்த பிக்குகளை அணி திரட்டி கொண்டு கொழும்பில் வச்சு ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான ஒரு முஸ்தீவு நடந்து கொண்டிருக்கிறதாக ஒரு தகவல் சொல்லுது. இன்னும் ஒரு தகவல் சொல்லுது என்னென்றால், திருகோணமலையில உள்ள ஒரு சனீஸ்வரன் கோயிலுக்குள்ள புகுந்து ஒரு பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்த ஒரு பொம்பளை அந்த சனீஸ்வரன் கோயில் தங்கட கோயில் என்று சொல்லி வாதாடி கொண்டிருக்கிறா. அந்த அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு வேலை செய்கிறா என்று சொல்லி அது அரசியலோ அல்லது இடம் பிடிக்கிற இடமோ தெரியல, அப்படி ஒன்று நடந்திருக்கு. ரெண்டாவது. மற்றது வடக்கில் உள்ள இனவாதிகள் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பெயரையும் ஒரு நெருக்கடியையும் கொடுக்கறதுக்காக இந்த பௌர்ணமி தினங்களில் போயா நாட்களில் வந்து தையிட்டியில போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அதை இன்னும் எண்ணெய் வச்சுட்டு எரிக்கிற மாதிரியான நடவடிக்கைகள்ல தென்னிலங்கையில் உள்ள மதவாதிகள் அதே நேரத்தில் அண்டைக்கு பார்த்து அண்டை கண்டு பார்த்து அந்த பௌர்ணமி தினத்தில அந்த போயா தினத்துல வேறு கோயில்களில் அன்றாபுரத்தில் இல்லை, கொழும்பிலே இல்லை, காலியில இல்லை, மாத்தறையில இல்லை, இங்க தையிட்டியில தான் ஒரு சாமி இருக்கு, கோயில் இருக்கு, ஒரு விகாரை இருக்குன்னு சொல்லி இங்க வரையணும் எல்லாரும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்றார். ஜனாதிபதி முடிக்க வேணும், அந்த தையிட்டி பிரச்சனையை முடிச்சு வைக்கணும். ஏனென்றால் தையிட்டி பற்றிய ஒரு பார்வை ஒன்று நாகவிகாரை, நைனாதீவில் உள்ள நாகவிகாரை உடைய தலைவராக இருக்கக்கூடிய பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் சொல்றார், அந்த காணி அந்த நிலம் அது அங்க உள்ள மக்களுக்கு சொந்தமானது, அந்த விகாரை ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிறது, அது அகற்றப்பட வேணும் அல்லது அதுக்கான தீர்வு சரியாக செய்ய வேணும் என்று சொல்றார். மற்றது யாழ்ப்பாணத்தில் உள்ள இன்னும் ஒரு விகாரையான ஆரியகுளம் விகாரையில் இருக்கிற நாக விகாரை, அதுவும் அந்த விகாராதிபதியும் சொல்றார், அது மக்களுடைய காணிதான், மக்களுக்கு வழங்கப்பட வேணும் என்று சொல்லி. அப்ப ஜனாதிபதி வந்து இதுல வந்து மத ரீதியாக இங்க மதவாதிகள் என்று எதிர்ப்பை தெரிவிக்கணும் என்று சொல்லிக்க தமிழர்களையும் ஒரு மதவாதிகளாக சுட்டி காட்டி ஒரு மதத்துக்கு எதிராக காட்டுற மாதிரி காட்டுறது அது நல்லதில்லை. உடனடியாக என்ன செய்யணும் என்று சொன்னால் இந்த தையிட்டி விவகாரத்தை தீர்த்து போட்டு விட்டு விட்டா முடிஞ்சுது அந்த லெவல். அது இது ஒரு கருத்துண்டு, இந்த கருத்தையும் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக இன்னும் ஒரு தேரர் சொல்ற என்ன வேண்டாம், இப்ப அரசாங்கத்தில் இருக்கிற தலைவர்கள் சிலர், இப்ப ஜனாதிபதி அனுரகுமார நாயக்காவை சுட்டி காட்டாமலுக்கு அவரோ அல்லது அவரை போன்ற அடுத்த நிலையில் உள்ள தலைவர்களோ மகா சங்கத்தையோ அல்லது இந்த புத்த பிக்குகளையோ மதிக்கிறதில்லை. அவர்களை அவமானப்படுத்துற மாதிரியும் வெறுப்பேற்றுற மாதிரியும் நடந்து கொண்டிருக்கணும். இப்படி நடந்து கொண்டிருந்தால் நாங்கள் ஒரு 8000 புத்த பிக்குகளை ஒன்று சேர்த்து கொண்டு வந்து கொழும்பில ஒரு பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒரு போராட்டம் ஒன்றை நடத்துறதுக்கு தள்ளப்படுவோம் என்று சொல்லி ஒரு புத்த தேரர் சொல்றார். தேரருடைய பெயர் முரத்தட்டுவ ஆனந்த தேரர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேரர். அவர் வந்து ஒரு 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 மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் மாதிரி ஒன்றில் ஒரு மகா சங்கம் மாதிரியான ஒரு இடத்திலே ஒரு பத்திரிகையாளர்களை அழைத்து அபயராமிய விகாரை என்ற இடத்துல கொழும்பில் உள்ள விகாரையில இப்படி ஒரு கருத்தை சொல்றார். தங்களை மதிக்கிறதே இல்லை, இங்கே எல்லாம் வெறுப்பேற்றுற மாதிரியும் தங்களுடைய ஆலோசனைகளை முன்னிய அரசாங்கங்கள் கேட்டு நடந்தது. மகா சங்கத்தினரையும் தேரர்களையும் மதிச்சுத்தான் இந்த நாடு நடந்து கொண்டிருந்தது. இதில் இப்ப வர்ற அரசாங்கத்தில் இருக்கிற இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் அல்லது ஜனாதிபதியை கூட குறித்து சொல்றார் தெரியவில்லை, அரசியல் தலைவர்கள் எவருமே தங்களை மதிக்கிறதும் இல்லை, தங்களுடைய கதையை கேட்கிறதும் இல்லை, தங்களை அவமானப்படுத்துற மாதிரி என்று சொல்லிக்க என்ன மாதிரி என்றால் கைது செய்யப்படுகிறது, கைது செய்து சிறைச்சாலைகளில் தடுப்பு காவலில் வைக்கப்படுகிறது என்றதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி செய்ய வேண்டாம் என்ற மாதிரியும் இனி வரும் காலங்களில் தொடர்ந்தால் எல்லோரும் உள்ளுக்கு போக வேண்டி வரும். அப்படி செய்யும் பட்சத்தில் தங்களுடைய கௌரவம் அடிபட்டு போறதாகவும் குப்பை கூளங்கள் போல தங்களை நடத்தப்படுவதாகவும் இந்த தேரர் சொல்றார். இப்படி நடக்குமாக இருந்தால் இனி வருங்காலங்களில் இன்னும் ஒரு சில மாதங்கள்ல 8000 8000 தேரர்களை ஒன்றாக அழைத்து கொண்டு வந்து கொழும்புல வச்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார் அந்த தேரர்.
அவருடைய கவலை என்னென்று சொன்னால், இந்த புத்த பிக்குகளை நீங்கள் கைது செய்யக்கூடாது, அவர்கள் சொல்லுற அறிவுரைகளை நீங்கள் ஒரு மந்திரமாக எடுத்துக்கொண்டு ஆலோசனைகளாக எடுத்துக்கொண்டு போக வேணும். ஏனென்றால் மகா சங்கம் தான் இங்கே பெரியது. இங்கே உள்ள மல்வத்த அஸ்கிரிய பீடங்கள் எவ்வளவு பெரிய பீடங்களாக இருக்கின்றன. ஜனாதிபதிகளாக இருந்தாலும் சரி, பிரதமர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி அமைக்கிறதுக்கு முதல் அவர்கள்ட்ட போய் ஆசி வாங்கி அவர்களுடைய காலில் விழுந்துதானே வணங்கி போட்டு போய் இந்த ஆட்சி பீடத்தில் ஏறினோம். அதே போல கீழே உள்ளவர்கள் மட்டும் எல்லோரும் அஸ்கிரிய பீடம் மாதிரியோ மல்வத்த மாதிரியோ நடந்து கொள்ள வேண்டாட்டியும் பரவாயில்லை, அவர்களை கொண்டு போய் சிறையில் தள்ள வேண்டாம், அவர்கள் செய்கிற நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டாம், தடுக்க வேண்டாம், அவர்கள் விரும்பின மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளணும். இல்லையான்னு சொன்னால் நாட்டிலே கலவரத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி சொல்ற மாதிரி இதை பின்னுக்கு அரசியல் கட்சிகள் இருந்துதான் செய்விக்குதுன்றதை ஒரு தரம் மறக்க முடியாது. எதிர்கட்சிகளுக்கு வேற வழி இல்லாம போயிட்டு இந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமா போய்கொண்டிருக்குது. மக்களுடைய மனங்கள் கவர்ந்த ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார். இப்ப டித்வா புயல் வந்தது, அதே போல நிறைய நிறைய இழப்புகள் வந்த பொழுதும் அந்த இழப்புகள் எல்லாத்தையும் சீர் செய்து இந்த நாடு பொருளாதாரத்திலே முன்னேறி ஒரு சர்வதேச மட்டத்திலே ஒரு நல்ல பேரை பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த அரசாங்கத்தை இனி கலைக்கிறோன்னு சொன்னால் ஒரு 10 வருஷத்துக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதாவது வழி செய்கிறது என்றால் புத்த பிக்குகள் மூலமாக ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி புத்த பிக்குகளுக்கு எதிராக போலீசார் அல்ல இராணுவத்தினர் ஒரு துப்பாக்கி பிரயோகங்களை செய்ய நேரிட்டால் அதில் இருந்து நாங்கள் குளிர் காய்ந்து இந்த நாட்டில் உள்ள ஒரு நிம்மதியை குலைச்சி போட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம், இந்த ஆட்சியை கலைக்கலாம் என்று சொல்லி ஒரு திட்டமிட்டு தான் இப்படி வெறியினம் என்ற மாதிரி தெரியுது. அடுத்ததாக இன்னும் ஒரு விளையாட்டு ஒன்று நடந்திருக்கு. திருகோணமலையில உள்ள ஒரு சனீஸ்வரன் கோவில்ல ஒரு பொம்பளை ஒரு ஆள் சிட்டி விளக்கு விற்கிறவோவாம். அவ வந்து என்ன செய்கிறான்னு சொன்னா, நேற்று முந்த நாள் அந்த கோயில் தங்களுக்கு சொந்தமானது, தங்களோட பரம்பரை அந்த கோயிலை வச்சு கட்டி காத்து நாங்கள்லாம் அதை வழி நடத்தி கொண்டிருக்கிறோம், இது வேறு எதற்கும் சொந்தம் இல்லை என்று சொல்லி அதில் ஒரு போராட்டத்தில் நின்றுருக்கிறான். அதுல சொல்லி என்ன மாதிரி சொன்னா, அங்கே சிட்டி விளக்கு விற்கிறதுக்கு உள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டதாகவும் அங்கே உள்ள நிர்வாகத்தால தடை விதிக்கப்பட்டதாகவும் அவ உடனடியாக 2 புத்த தேரர்களை அழைத்து கொண்டு போய் இந்த கோயில் எங்களுக்கு சொந்தமான சாமி, நாங்கள்லாம் இதை பரம்பரை பரம்பரையாக வச்சிருக்கிறோம், இந்த சிட்டி விளக்கெல்லாம் நாங்கள் உள்ளுக்கு வச்சு தான் விற்கிறோம், நாங்கள் இதையெல்லாம் தடுக்க முடியாது, இது எங்களுடைய கோயில், இதுக்குள்ள மற்றவைக்கு வேலை இல்லை, எல்லாரும் வெளியேறங்க கொண்ட மாதிரி அந்த பொம்பளை ஒரு அடாவடி செய்திருக்கிறா. அது வந்து திருகோணமலையில உள்ள மரத்தடி என்ற ஒரு பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண், பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த பொம்பளை 2 புத்த பிக்குகளை கூட்டிக் கொண்டு வந்து இப்படி ஒரு ரகளையில் ஈடுபட்டிருக்கிறா. அந்த புத்த பிக்குகளுக்கு ஓரளவுக்கு விஷயம் விளங்கிட்டது, ஒரு நியாயமாக படவில்லை என்ற மாதிரி இருந்திருக்கு. அவர்கள் மௌனம் காத்து கொண்டு நின்றிருக்கணும். 2 புத்த பிக்குகளும் இந்த பெண்மணி கதைக்கிறத கதைக்கட்டுக்கு தாங்கள் பேசாமல் மௌனமாக இருப்போம், என்ன நடந்தாலும் நடக்கட்டுக்கும், தாங்கள் ஒரு உறுதுணையாக அதுல நிக்கிற மாதிரி நின்று போட்டு கலைஞ்சு போவோம் என்ற மாதிரி நின்று போட்டு அவர்கள் கலைஞ்சு போயிருக்கணும். அடுத்த நடவடிக்கையாக இனி நிர்வாகம், அந்த கோவில் நிர்வாகமும் இனி சட்ட நடவடிக்கை மூலம் போலீசாரும் வந்து என்ன செய்யணும்ன்றதை பார்க்கலாம்.
அடுத்த செய்தியாக தமிழரசுக்கட்சி எல்லாம் இல்லாம போயிட்டுது. இப்ப அந்த கட்சியிலே ஒரு சர்வாதிகாரமும் ஒரு ஜனநாயகம் இல்லாத நிலையில இன்றைய பார்க்கக்கூடிய இருக்கு. இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த ஸ்ரீதரனுடைய பதவி பறிக்கப்பட்டுட்டு. அவர் சொல்றார், என்னை திருப்பி தந்தாலும் நான் அந்த வேண்ட போறதும் இல்லை, எனக்கு நான் அந்த பதவியை கேட்டுக்கொண்டு வரவும் இல்லை, அவர்கள் என்னென்றாலும் செய்யட்டும், ஸ்ரீதரன் எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்க இயலாது என்று சொல்லி சொல்றார். அவரை சில பேர் சொல்றது பார் சிறிய அவருக்கு ஊழல்வாதி அப்படி இப்படி என்றாலும் சொல்லினோம். அப்படியாக இருந்தால் அவரை கொண்டு போய் குற்ற புலனாய்வு துறையில கொடுக்கறது தானே சரியா இருக்கும். அவர் ஊழல்வாதியா இருந்தால் அவர் வச்சிருக்க கூடாது. குற்ற புலனாய்வு துறையில கொடுத்து அவர் விசாரணைக்கு உட்படுத்தி அவர் குற்றவாளி என்றால் தண்டிக்கப்பட்டு விட்டா முடிஞ்சது விஷயம். அதை விட்டு போட்டு சும்மா சொல்லி கொண்டு வந்தால் இது வந்து என்ன மாதிரி என்று சொன்னால் அவரை அவப்பெயராக்கி அவருடைய பேரை மழுங்கடிச்சு ஒரு கூடாத நிலைக்கு கொண்டு வர்றதுக்காக திட்டமிட்டு ஒரு 2-3 பேர் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கணும். இதுல இது ஒரு ஆள் மறந்தா ஒரு ஆள் விடாமல் இருக்கிற, ஒரு ஆள் மறந்தால் ஒரு ஆள் விடாமல் இருக்கிற மாதிரி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இன்னும் ஒரு அரசியல் கட்சியில உள்ள சுமந்திரனும் சேர்ந்து இந்த திட்டங்களை ஒரு ஒரு காரை துப்புற மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். இந்த தமிழரசு கட்சிக்கு என்று சொல்லி ஒரு ஒரு கூட்டங்கள் கூட்ட வேணும், ஒரு மாநாடு வைக்க வேணும், ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதுல இருந்து ஒரு மத்திய குழுவை தெரிவு செய்து, பொதுக்குழு என்று சொன்னால் ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்ததுதான் ஒரு பொதுக்குழுவை, அவரின் உறுப்பினர்கள், ஒரு அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 100, 50, 150 பேரோ 100 பேரோ என்று சொல்லி அவர்கள் ஒரு பொதுக்குழுவாய் தெரிவு செய்கிறார். அந்த பொதுக்குழுவை பேர்ந்து ஒரு மத்திய குழுவை உருவாக்கும். அந்த மத்திய குழுவில தான் பேர்ந்து பிறகு ஒரு குறிப்பிட்டவர்கள் வருவார்கள். அவர்கள் பேர்ந்து வந்துதான் இந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் இப்படி இப்படி ஆக்களை உருவாக்குறது. அதை விட்டு போட்டு மாவை சேனாதிராசா தலைவராக இருந்து அவர் காலமாயிட்டார் என்று ஒண்ணு உடனடியாக அடுத்த நிலையில் உள்ளவரை ஒரு தலைவராக இதெல்லாம் ஒரு நடக்கிற நடவடிக்கை தான். அதுல தலைவரானவர் தான் CVK Sivagnanam. அந்த தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு இந்த அடுத்த போட்டியில ஸ்ரீதரன் வெற்றி பெற்றவர். அதை செல்லாதென்று சொல்லி கோர்ட்ஸுக்கு போய் அப்படியே இருக்குது. அப்படியே இருக்கக்கூடியதாக பொதுச் செயலாளர் என்று சொல்லி ஒரு பதவி அங்கே இருந்திருக்குது. அது சத்தியலிங்கம் அந்த பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். சத்தியலிங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அவர் தன்னால வேலை பழு என்று சொல்லி தான் அதிலிருந்து விலகுறேன் என்று சொல்லி அந்த பதவியை விட்டு விலகுறேன் என்று சொல்லி எழுதி கொடுத்தாராம். அதை சுமந்திரன் பெற்றுக்கொண்டாராம். இதை கூட வச்சிருக்கல அது நீண்ட காலத்துக்கு. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு பொதுக்குழுவால தெரிவு செய்யப்பட்ட ஒரு பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார் சத்தியலிங்கம். அவர் உடல்நிலை காரணமாக அல்லது அவர் காலமாகிவிட்டார் என்று சொன்னால் அந்த பதவி வெற்றிடத்துக்கு வேற ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட வேணும். அந்த இடத்துல ரெண்டாம் நிலையில உள்ளவர் எவர் ஒரு தகுதியான இருக்கிறாரோ அவரை தெரிவு செய்கிறது சரிதான். அதை தெரிவு செய்தாலும் தொடர்ந்து இருக்க முடியாது. ஒரு 3 மாதத்துக்கு பிறகு 3 மாதத்துக்கு இடையில ஒரு தேர்தல் வச்சு தேர்தல் மூலம் தெரிவு செய்து ஒரு பொதுச் செயலாளரை தெரிகிறது தான் சரி.
அதை விட்டு போட்டு ஒரு 5 பேர் இருந்தோண்டு இந்த கட்சியில உள்ள ஆட்களை எல்லாரையும் இல்லாமல் பண்ணணும், கட்சியில தாங்கள் எடுக்கிற முடிவு தான் முடிவு என்று சொன்னால் இது ஒரு சர்வ அதிகாரத்தினுடைய வெளிப்பாடாக போய்கொண்டிருக்கும். இப்போ எங்களுக்கு தெரியும், என்ன தெரியக்கூடியதா இவர் இதுல இந்த கூட்டம் நடக்கையில் ஒரு தேர்தலும் நடக்கையில் ஒன்றுமே நடக்கையில் இப்படியே போய்கொண்டிருக்குது. சுமந்திரன் தனக்கு பிறகு ஒரு 6 பேரை வச்சிருக்கிறார். அந்த 6 பேரையும் கூட்டி ஒரு குழுவை கூட்டுறது, அரசியல் குழு ஒன்று வச்சிருக்கணுமா. அரசியல் குழு எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அரசியல் குழுவை வச்சிருக்கணும். அந்த அரசியல் குழு தீர்மானிக்குமா யாரை வச்சிருக்கலாம், யாரை எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பேஸ்புக்கில் ஒரு பதிவை போடுங்கோ, அந்த பதிவிலே சுமந்திரனுக்கு எதிரான கருத்தை தான் மக்கள் பிரதிபலிக்கணும். அதே போல ஒரு வீடியோ போட்டால் ஒரு யூடியூப்ல போடுற கொமெண்ட், இப்போ நான் போடுற செய்திகளுக்கு கூட கொமெண்ட் முழுவதும் சுமந்திரனுக்கு எதிராகத்தான் வருகிறது. இது இப்படித்தானே ஒரு பெறுபவர்களை பார்க்கிறது. ஒரு தேர்தல் நடந்து தேர்தல் இல்ல வெற்றி பெறுமோ வெற்றி பெறாத ஒரு கட்சி என்றதை ஒரு கருத்து கணிப்பு நடைபெறும். கருத்து கணிப்பில் வந்து முழு நாடு முழுவதும் எடுத்து பார்க்கறது இல்லை. ஒரு ஊருக்குள்ள ஒரு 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 மாவட்டம் என்று சொன்னால் அந்த மாவட்டத்திலே ஒரு 4 ஊரை தெரிவு செய்து ஒரு செல்வாக்கு கூடின இடம், ஒரு செல்வாக்கு குறைஞ்ச இடம், ஒரு சாதாரணமான இடம், இப்படியான இடங்களை 4 இடங்களை தெரிவு செய்து 4 இடங்களில் உள்ள மக்கள்கிட்ட ரகசியமாக அந்த கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களை வச்சு கவனித்து பார்க்கல எதுல கூட வருகிறதோ அதுதான் அந்த கட்சி வெல்லும் என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பு சொல்றது. அதே போல இந்த பேஸ்புக்கில் வர செய்திகள் பின்னூட்டங்களையும் இந்த யூடியூப்ல வர வீடியோக்கு கீழே வர பின்னூட்டங்களையும் பார்க்க ஓரளவுக்கு தெரியுது யாருக்கு இங்க செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி. அதை ஏற்றுக்கொள்ள முடியாமலுக்கு போய் நின்று கொண்டு மேடைகள்ல எங்க எங்கேயாவது நின்று கத்தி கொண்டு மட்டக்களப்பு ரகசியங்கள், யாழ்ப்பாண புலனாய்வு, யார் நீங்கள் இருக்க வேறங்க பார்ப்போம் என்று சொல்லி, ஏனென்றால் அங்கே தனக்கு எதிராக கருத்துக்களை போட்டுட்டுமா. கருத்துக்கள் சும்மா என்னத்துக்கு போடுறாங்க? ஒரு 100 பேர் போடுறாங்கன்னு சொன்னா 100ல ஒரு 95 பேர் உங்களுக்கு எதிராக போடுறான்னு சொன்னா நீங்கள் இப்படி கதைச்சா போல முடியுமா? இப்படி போனால் என்ன நடக்கும் என்றால் கேர்னல் கடாபி, லிபிய கடாவிக்கு நடந்த மாதிரி நடவடிக்கைகளும், மற்றது உகண்டாவில் ஒடியமினுக்கு நடந்த சர்வாதிகாரிக்கு நடந்த மாதிரி நடவடிக்கைகளும் தான் கடைசி முடிவாக முடிகிறது. ஒரு சர்வாதிகாரிகளும் இங்கே வென்றதாக சரித்திரத்தில் இல்லை. சர்வாதிகாரிகள் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எல்லாத்தையும் அடக்கி எண்ஜான் உடம்புல இருக்கிற அந்த துவாரங்களை எல்லாத்தையும் பொத்தி அடைச்சி போட்டு இருந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த நடந்து கொண்டிருக்கும். அதுல அதுக்கு பிறகு அதெல்லாம் உள்ளுக்கு எல்லாம் நொதிச்சு எல்லாம் பிஞ்சு வெடிச்சு சிதறி எல்லாம் நாரி வெளியேறி அந்த உருவமே இல்லாமல் போயிடும். அப்படித்தான் தமிழரசு கட்சி இன்றைக்கு போய் நிலையில இருக்குது. இந்த தமிழரசு கட்சியில போய் தொலையட்டும் என்று விடலாம். ஆனாலும் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆதங்கம் ஒன்று இருக்குது.
தமிழ் மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை வேறு வேறு கட்சிகளுக்கு காட்டிக் கொண்டிருக்கணும். இன்றைக்கு இல்லை, அது நீண்ட காலமாக சிங்கள கட்சிகளுக்கு வரவேற்பு கொடுத்து இன்றைக்கு கடைசியாக என்பிபிக்கு கூடுதலான வரவேற்பு கொடுத்தாச்சு. மாகாண சபை ஒன்று வந்தா என்பிபி தான் மாகாண சபையை கைப்பற்றும் என்றதும் நிறைய தெரியுது. அப்படி இருந்தும் தமிழரசு கட்சி ஒன்றிருந்தால் எங்களுக்கு என்று சொல்லியும் ஒரு பிரதிநிதித்துவம், ஒரு பிரதிநிதித்துவம் அல்லது இரண்டு பிரதிநிதித்துவம் எங்களுக்கு இருக்க வேணும், தமிழர்கள் வெல்ல வேணும், தமிழர்களுடைய எம்பிக்களும் பாராளுமன்றம் போகணும் என்று சொல்லி ஒரு அடிப்படை ஆசை எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்குது. அதுக்காகத்தான் இந்த தமிழரசு கட்சி சாகாமலுக்கு வச்சிருக்க வேணும் என்று பார்க்கிறது. இப்படியான தலைவர்கள் இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு நேர்மையான தலைவராக இருந்து மக்கள் தனக்கு வாக்களிப்பார்கள் அல்லது தன்னை வரவேற்பார்கள் என்று நம்பினால் சுமந்திரன் என்ன செய்யணும்டா, உடனடியாக பொதுக்குழுவை கூட்டணும். கூட்டி போட்டு மக்கள் மத்தியிலே ஒரு தலைவராக தெரிவு செய்யுங்கோ, அவர் சொல்ற மாதிரியே நாங்கள் நடப்போம் என்று சொன்னால் அதுதான் நியாயமா இருக்கும். அதை விட்டு போட்டு இப்படியே மறைச்சு வச்சுக்கொண்டு 5 பேரை வச்சு நான் தான் ஆட்சி புரிவேன் என்று சொன்னால் லிபியாவில் உள்ள கடாவிக்கு நடக்கிற நடவடிக்கை மாதிரியும் மற்ற அப்படித்தான் முடிவுகள் வந்து முடிகிறது. சர்வாதிகாரம் இன்றைக்கு நிலைச்சது கிடையாது. ஒரு கொஞ்ச நாளைக்கு பயந்து போயிருப்பினும் எல்லாரும். எந்த சர்வாதிகாரிக்கும் அப்படித்தான். அது முசோலினியாக இருக்கட்டுக்கு, வேறு வேறு சர்வாதிகாரிகளாக இருக்கட்டுக்கு அவ்வளவு பேருக்கு நடந்த என்ன வேண்டாம், பயத்துல மக்கள் அப்படியே எட்ஜான் உடம்பை அடக்கி வச்சோண்டு இருப்பினும் ஒரு ஒரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது எல்லாம் பீரிட்டு சிதறி வெடிச்சு சிதறும் பொழுது அந்த சர்வாதிகாரி இல்லாமல் காணாமல் போயிடுவார். பிறகு வரலாற்றில் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கவே இருக்காது. இதை சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை முடிக்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு இருக்கிறவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.